மன்னார் முருங்கன் பகுதியில் 2வது நாளாகவும் காட்டு யானையின் நடமாட்டம். யானையை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு அரச அதிபரிடம் கோரிக்கை. மன்னார் முருங்கன் பகுதியில் இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை 2வது நாளாகவும் தனித்து திரிகின்ற காட்டு யானையை அங்கிருந்து வெளியேற்ற அரச அதிகாரிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வர வேண்டும் என அருட்தந்தை டெஸ்மன் ஆஞ்சலோ அடிகளார் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னார் முருங்கன் பகுதியில் இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை 2வது நாளாகவும் தனித்து காட்டு யானை ஒன்று நடமாடி திரிகின்றது. இதனால் அப்பகுதி மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். நேற்றைய தினம் புதன்கிழமை காலையும் குறித்த யானை குறித்த பிரதேசத்தில் நடமாடியது. இந்த நிலையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதிகளில் 2வது நாளாகவும் நடமாடி திரிகிறது. மக்கள் பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில் குறித்த யானையை காட்டுக்குள் துரத்தியுள்ளனர். குறித்த யானையை உடனடியாக குறித்த பகுதியில் இருந்து பிடித்து பிரிது ஒரு இடத்திற்கு கொண்டு செல்ல அதிகாரிகள் உடன் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். குறித்த பிரதேசத்தில் உள்ள மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் நிலை தற்பொழுது இந்த யானையினால் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக நானாட்டான் பிரதேச செயலாளரும் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு துரித நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். குறித்த விடயம் தொடர்பாக உடனடியாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருடன் தொடர்பு கொண்ட வேளை உடனடியாக தீர்வை பெற்றுக் கொள்ளும் வகையில் எதிர்வரும் வியாழக்கிழமை அதிகாரிகளுடன் கலந்துரையாடி நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவித்தார். குறித்த பகுதியில் மக்கள் யானையால் பீதியடைந்துள்ளனர். தற்பொழுது சிறுபோக செய்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பகுதிகளில் உள்ள வீடுகள் மற்றும் தென்னை மரங்களை யானை சேதமாக்கும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. எனவே மக்களின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு குறித்த காட்டு யானையை பிடித்து அங்கிருந்து வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல அதிகாரிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் துரித நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என அருட்தந்தை டெஸ்மன் அஞ்சலோ அடிகளார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டிய யானை வந்து சென்றது. உடனடியாக இந்த காலை வேளையிலே அரசாங்க அதிபரோடு தொடர்பு கொண்ட பொழுது உடனடியாகவே அவர் இதற்குரிய தீர்வினை பெற்றுள்ளதாக சொல்லியிருக்கிறார். விசேடமாக வருகிற வியாழக்கிழமை இது சம்பந்தமாக மேலதிகாரிகளோடு கதைத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டு உடனடியாக இந்த மக்கள் மத்தியிலே யானைக்குரிய பீதியை அகற்றி மக்கள் நிம்மதியாக வாழ்வது. விசேடமாக இப்ப விவசாயம் சிறுபோகம் ஆரம்பித்திருந்த காலத்திலே சிறுபோக வேளாண்மைகள் பல வீடுகளிலே தென்னைகளை வேறு வேறு மரங்களை யானை நாசமாக்குகிறது. மக்களுடைய பொருளாதாரத்தை கருத்தில் கொண்டு மக்கள் சந்தோஷமாக வாழ்வதற்குரிய காரியங்களை அரசாங்க அதிபரும் பிரதேச செயலாளரும் அரசு மற்ற அதிகாரிகளும் எடுக்கும்படியாகவும் விசேடமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறும் மன்னார் மக்கள் சார்பாக விசேடமாக முருங்கன் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.